கொட்டும் மழையில் பிடிச்ச விதவிதமான நாட்டு மீன்களோட கதையை தெரிஞ்சுமா? அன்னைக்கெல்லாம் இல்லைங்க, 2 நாள் முன்னாடி தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சரியான மழை, விதவிதமான நாட்டு மீன்கள்.
நீதான் எக்ஸ்பர்ட்.
இது வந்து சொட்டுவாழை அப்படிங்கிற மீன். திரும்ப நாங்கள் காஸ்டிங் பண்ண நேரத்தில் வேற ஒரு வித்தியாசமான மீன்,
அவன் கொண்டு போட்டுடா, அவன் கொண்டு போட்டுடா.
ஒரு வகையான நாட்டு கெளுத்தி மீன். ஏங்க ஆப்பிரிக்காலேருந்து வந்த அந்த கெளுத்தி கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க, நாட்டு மீனுங்க செம்ம ருசியாக இருக்கும். என்ன கொடுக்கு முள்ள சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னா பச்சுன்னு போட்டுருவோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பனேரி கெண்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன்களில் உண்டு. நம்ம நாட்டு மீன்களில் ரொம்ப அழகான மீனும் கூட. அதை ஒன்றை வந்து நம்ம நிர்மல் ப்ரோ பிடிச்சிருந்தாங்க. அப்படியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கெளுத்தி, இது வந்து எங்கள் ஊரில் கெரடு அப்படிம்பாங்க, மலபார் ஸ்னேக்கெட். அதாங்க வாகா மீனுக்கு வந்து இறை போடுற நேரத்தில் செம்மையான மீன். இதுக்கேட்டில் நம்ம நீர்நிலைகளோட சாபம் அதாங்க கட்லா மீனாக இருக்கட்டும், இந்த கிஃப்ட் திலாப்பியா இருக்கட்டும், இதை கொஞ்சம் வலையில பிடிச்சு போட்டிருந்தாங்க. அப்படி திரும்ப ஒரு ஜாலியாக உட்காந்து நம்ம ஃபிஷிங் பண்ணுற நேரத்தில் ஒரு ஜிலேபி மீனோட குட்டி. வழக்கம் போல உங்களுக்கு தெரியும்ல, நமக்கு வேண்டாத மீனை நம்ம என்ன பண்ண போறோம், ரிலீஸ் பண்ண போறோம். கண்டிப்பாக நீங்களும்.